இலங்கையினுடைய மாண்புமிகு ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களே, எம்பெருமானுடைய
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நந்தி சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறது.
சட்டத்தை நீங்கள் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று
வணக்கம் உறவுகளே. தைப்பொங்கல் திருநாளுக்கு அடுத்த நாள் பட்டிப்பொங்கல். இந்த பட்டிப்பொங்கலை முன்னிட்டு இன்று யாழ் மாநகரத்தில் கோபவனி இடம்பெற்றிருந்தது. இங்கே குறிப்பாக அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அத்தகைய காட்சிகளை இங்கு பதிவு செய்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அடிவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே.
துறை விழாது உயிர்கள் வாழ்கிறான் வரை அவைகள் நோங்க நற்றவம் வேள் வல்ல மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் பார்வதி பதையே.
வரலாற்று சிறப்போடு மிக சிறப்பாக எம்பெருமானுடைய பண்பாட்டு நிகழ்வாக இந்த வரலாற்று பிரசித்தி பெற்ற பட்டி பொங்கல் பெருவிழா கோமாதா உற்சவம் இப்பொழுது சத்திரம் ஞான வைரவர் ஆலயத்திலே இருந்து ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த வகையில இன்றைய விழாவிலே மிக சிறப்பாக வருகை தந்து சிறப்பித்து சென்றிருப்பவர் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள். ஆகவே இந்த பட்டிப்பொங்கல் பெருவிழா நிகழ்வுகள் யாவும் உங்கள் தொலைக்காட்சியிலே பதிவாகிக் கொண்டிருக்கிறது.
முதன்மை உறுப்பினராக மாண்புமிகு ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்கள் கடற்தொழில் நீரியல் வள அமைச்சர் அவர்களிடத்திலே இந்த எங்களுக்குரிய விண்ணப்பங்களை நாங்கள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகவே பசுக்கள் உறவுகள் எங்களுடைய தேசத்தை வாழ வேண்டும். பாடசாலை மாணவர்கள் சகிதமாக அமைச்சர்கள் அவர்களோடு இந்த 2022ஆம் ஆண்டு மிக சிறப்பாக தேவாதி தேவர்கள் பூமாரி செய்ய பூதுகளின் ஆதரெல்லாம் அங்கே பசு இடவங்களுடைய புகழ்வாட மஞ்சருவி முழங்க இலங்கையினுடைய மாண்புமிகு ராமலிங்கம் சந்திரசேகரம் அவர்களை யாழ்ப்பாணம் வரவேற்கிறது. வருக வருக, எங்களுடைய கொடிய பாவத்தை நீக்குவதற்கு நீங்கள் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும். அந்த சட்டத்தை நீங்கள் பிரகடனம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விண்ணப்பம் செய்து கொள்கிறோம். ஆனால் அதோடு யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கே ரஜீவன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். உயர்திரு விக்னேஸ்வரன் அவர்கள், இவர்களோடு இன்னும் பல கல்வியாளர்கள், கலைஞர்கள், அறிஞர்கள், மாணவ இளைஞர்கள் யாழ்ப்பாணம் பெரிய பல வீதியில வர்த்தக பெருமக்கள் வாசலுக்கு வந்து இந்த பண்பாட்டு பெருவிழாவை உள்ள தமிழர்களுடைய இந்த பசு வளர்ச்சிக்கு எதிராக இந்த பிரபஞ்சானம் புரிகின்ற சோழனை எதிர்வதற்கு இந்த மொழியிலே நாங்கள் இருக்கிறோம். ஆகவே எல்லோரும் வாழ்ந்து வாழ்ந்து இந்த பவனி ஆரம்பமாகியிருக்கிறது. ஆகவே எல்லோரும் இணைந்து கொள்கிறார்கள். அதிகமாக நிகழ்ச்சியெல்லாம் தொலைக்காட்சியில் கோமாதா எங்கள் குலநாயகா 10 மாதங்கள் நம்மை சுமந்து பெற்று தாயானவள் நமக்கு பாலூட்டி வளர்ப்பது போல எமது ஆயுட்காலம் முழுவதும் நிறை உணவாகிய பாலை தருகின்ற பசுக்கள் இப்பொழுது வலம் வருந்து கொண்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள் சுலோகங்களை தாங்கியவாறு பட்டிப்பொங்கல் திருவிழாவினுடைய சுலோகங்களை தாங்கியவாறு மெல்ல மெல்ல வருகிறார்கள். ஆனால் பசுவில்லாத வீடு லட்சுமி தரித்து இருக்க மாட்டாள் என்று சொல்வார்கள். ஆவில்லா மனையறம் அழகு குன்றுமே, ஆவிலா மனையறம் அமல நீக்குமே, ஆவிலா நாடெல்லாம் அடவி காடாகுமே. இந்த செய்திகள் எல்லாம் ஈழத்து சிதம்பர புராணமுடியார் நவாலியூர் சோ இளமுருகனார் அழகாக கூறியிருக்கிறார். தமிழர்களை ஒன்று கூடுங்கள், இந்த எதிர்க்கு இந்த பசுமதைக்கு எதிராக நாங்கள் சட்டம் இயற்றுவோம் என்று வருகை தந்திருக்கின்ற இலங்கையுடைய கடற்தொழில் நீரியல் வள அமைச்சு சந்திரசேகரன் ஐயா அவர்களிடத்தில் இந்த விண்ணப்பத்தை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஆனால் மிக சிறப்பாக சிவபூமியிலே இது கொடிய பாவமாக கருதப்படுகிறது. சிவபூமியிலே கொடிய பழக்கம் ஏன் வந்தது?
சிவபூமி என வர்ணிக்கப்படுகிற ஈழமணி திருநாட்டிலே பசுமை பேணி வழிபடும் பண்புகள் இன்றைக்கு குறைந்து வருகிறது. சோழ பரம்பரையிலே வந்தவர்கள் தான் ஈழத்தமிழர்கள். ஆகவே அந்த தமிழர்கள் இன்று யாழ்ப்பாண நகரத்திலே வலம் வருகிற இந்த பசுவதைக்கு எதிரான சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக பசுக்கள் இடமங்களை பாதுகாக்கும் நிறுவனத்தினுடைய சிவலோகநாத தேசிகர் இவர் போன்றவர்கள், சத்தியதாசன் போன்ற பலர் இந்த நிகழ்ச்சியிலே இணைந்து கொள்கிறார்கள். பசுக்கள் இடங்களை பாதுகாத்து பேணி பாலுணவு தேவையில் தன்னிறைவு காண்போம். இயற்கை பசலைகளை பெருக்கி ரசாயன உரப்பாவனையை குறைப்போம். வண்டி இழுத்தல், வயல் வேலைகளை செய்தல், வெளிநாட்டு எரிபொருள் இறக்குமதியை இனிமேல் நாங்கள் குறைப்போம். நிச்சயமாக பாருங்கள், வந்த மழை நின்று விட்டது. நாங்கள் நொந்து கொள்ளக் கூடாது என்று வந்த மழை நின்று விட்டது. ஆகவே அழகாக மிகச் சிறப்பாக இந்த பவனி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே மங்களவாத்திய கலைஞர்கள் தங்களுடைய மங்களவாத்தியத்தை இசைக்க, நந்தி கொடிகள் பட்டொலி வீசி பறக்க, ஆசுபத்திரி வீதி விழாக்கோலத்தோடு காட்சி அளிக்கிறது. வளமை போல சிவா வர்த்தக நிறுவனத்தினர் இந்துக்களுடைய சைவ பெருமக்களுடைய பண்பாட்டுக்கு அமைவாக சைவர்கள் எடுக்கிற எந்த விழாவாக இருந்தாலும் யாழ்ப்பாணத்திலே சிவா வர்த்தக நிறுவனம் ஆண்டுதோறும் பசுக்களை வரவேற்பது, ஐயப்பனுடைய யானைகளை வரவேற்பது அவர்களுக்கு கைவந்த கலை. வாகனங்களில் வருபவர்கள் இடக்கை பக்கமாக நீங்கள் பயணித்துக் கொள்ள வேண்டும். ஆமாம், மிகச் சிறப்பாக இப்பொழுது உங்களுடைய வேணி களஞ்சியத்து நிறுவனத்துக்கு முன்பாக மங்களேஸ்வர குருக்கள் ஐயா அவர்கள் இப்பொழுது தங்களுடைய வழிபாடுகளை இணைத்துக் கொள்வார்கள். மங்களவாத்திய கலைஞர்கள் வரிசையாக நில்லுங்கள். பசுவதை சைவ நெறிக்கு சிறிதும் ஒவ்வாத செயல் அல்லவா? சந்திரசேகரம் ஐயா அவர்களை முன்னிலைப்படுத்தி இந்த பேரணியை நடாத்தி அவர்களுக்கு இந்த நல்ல செய்தியை கொடுக்க எல்லோரும் இப்போது சக்கர பரிசர எங்களுடைய வைரவ பெருமான் ஆலய மண்டபத்துக்கு நீங்கள் வருகை தருமாறு விண்ணப்பிக்கிறோம். எல்லோரும் பாடசாலை மாணவர்கள், சைவ அபிமானிகள் யாவரும் இந்த இடத்துக்கு வருகை தருமாறு பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது எங்களுடைய பாரம்பரியமான மாட்டு வண்டியை ஏற்றுபவர் அந்த ஆட்டோக்கள் தரிப்பிடத்திலே நீங்கள் நிறுத்துமாறு பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே எல்லோரும் இந்த விழாவிலே கலந்து கொள்ள வருகை தருமாறு பணிவன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அனைத்து அடியார்களும் அமைதியாக இந்த ஆலய மண்டபத்திலே எம்பெருமான் பைரவ சுவாமியினுடைய நினைவாக அனைவரும் அமர்ந்து அமைதியாக இந்த விழாவை சிறப்பாக ஒழுங்காக நடத்துமாறு அன்பும் பணிவும் கொண்டு உங்களை அழைக்கின்றோம்.
இந்நேர வணக்கங்கள். தமிழர்களுடைய வாழ்விலே தைப்பொங்கல் பட்டிப்பொங்கல் என்பது நன்றி மறவாத பண்பு. உண்மையிலே தமிழர்கள் விழுமியங்களை நன்றாக கடைபிடித்தவர்கள். மனிதர்களுக்கு நன்றி சொல்லுவது மட்டுமல்ல, கடவுளுக்கு நன்றி சொல்லுவதும் அதை போல வேறு உயிரினங்களுக்கு நன்றி சொல்லுவதும் மிக மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. அந்த வகையிலேதான் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்கின்ற வகையிலே இந்த தைப்பொங்கல் விழா சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விழாவாக நடைபெறுவது போலே அடுத்த நாள் பசுக்கள் இடவங்களுக்கு நன்றி செலுத்துகின்ற விழா. உங்களுக்கு தெரியும், மாடு ஒரு காலத்திலே வயல்களை உழுவதற்கு விவசாயத்திற்கு மிக முக்கிய பங்கு வகித்தது, போக்குவரத்துக்கு முக்கியத்துவம் வகித்தது. சிவபெருமானுடைய வாகனமாக பசுவும் இடமும் அமைந்திருக்கிறது. அந்த வகையிலேதான் யாழ்ப்பாணத்து கொடி கூட நந்தி கொடியாக அமைந்திருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நந்தி சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நந்தி நாமம் நமச்சிவாயவனும் சந்தையார் தமிழ் ஞானசம்பந்தன் சொல் சிந்தையால் மகிழ்ந்தேத்த வல்லாரெல்லாம் பந்தபாசம் மறுக்க வல்லார்களே என்று தேவாரங்களையே பசுவையும் இடவங்களையும் போற்றுவதை பார்க்கிறோம். இந்த பசுவிலே இருந்து நமக்கு கிடைப்பது நல்ல பால், நிறை உணவாக அது இருக்கிறது. எல்லா சத்துக்களும் அதில் அடங்கி இருக்கிறது. ஒரு தாய்ப்பால் குடிக்காத ஒருவர் இந்த உலகத்திலே வாழலாம். தாய் இறந்து விட்டால் அந்த குழந்தைக்கு வேறு ஒரு தாயும் பால் கொடுக்க மாட்டார். ஆனால் பசுவோ தன்னுடைய கன்றுக்கு மட்டுமன்றி ஏனைய பசுக்கன்றுகளுக்கும் பாலை கொடுக்கும். அதை போலே மனிதர்களுக்கு நாய், பூனை போன்ற வளர்ப்பு பிராணிகளுக்கும் பாலை கொடுக்கிறது. ஆலயத்திலே கிரியைகளுக்கு பால், தயிர், நெய், கோசலம், கோமயம் என்று சொல்லப்படுகின்ற பஞ்சகவ்யங்களை கொடுக்கிறது. இன்றைக்கு இலங்கை நாட்டிலே பாலுக்கு தன்னிறைவு கிடையாது. வெளிநாட்டிலே இருந்து பால் மாவை எதிர்பார்த்திருக்கிறோம். அதனாலே பால் மாவினுடைய விலை அதிகரித்து கொண்டு போகிறது. ஆனால் எங்களுடைய சமையல் கழிவுகள், தவிடு, வைக்கோல், இலை குலைகளை சாப்பிட்டு எங்களுக்கு நிறைவுணவு தருகிற பசுவை அக்காலத்திலே இருந்தவர்கள் போற்றி வணங்கினார்கள், வழிபட்டார்கள், வளர்த்தார்கள். 1500களிலே மேலை நாட்டிலே இருந்து வேற்று சமயத்தவர்கள் இங்கே வந்து நாங்கள் வழிபட்ட பசுவை வெட்டி உணவாக சாப்பிட்டார். அன்றைக்கு தமிழருக்கு துன்பம் விளைய தொடங்கியது, வேதனை தொடங்கியது. ஆனால் அந்த வேதனை இன்றைக்கு நிற்கவில்லை. ஏனென்றால் இன்றைக்கு நம்முடைய தமிழர்களே மாட்டை வெட்டி இறைச்சியாக்கி சாப்பிடுகிறார். என்றைக்கு இந்த பசுவதை நிற்கிறதோ அன்றைக்கு நாங்கள் உய்ந்து கொள்ளலாம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் வாழ்வதற்காக பசுக்களை நாங்கள் வளர்ப்போம். பசுக்களை பாதுகாக்கின்ற சகல சமய நிறுவனங்களினுடைய அமைப்பாளர் என்கின்ற வகையிலே இந்த விடயத்தை நான் உங்களிடத்திலே கேட்கிறேன், அன்பாக கேட்கிறேன். அன்பர்களே, தமிழர்களே, நாங்கள் பசுக்களை வளர்ப்போம். வீட்டுக்கு ஒரு பசு வளர்ப்போம். அது நாட்டுக்கு உயர்வு, எங்களுக்கும் உயர்வு. பசுமாட்டு இறைச்சியை இன்றோடு சாப்பிட மாட்டோம் என்று ஒரு சத்திய விரதத்தை நாங்கள் எல்லாரும் கடைபிடிக்க வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு அரசு அதிபர் முதலாக அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்னமும் சைவ குருமார்கள், பிரமுகர்கள் எல்லோரும் எடுத்து கூறுகிறார்கள். நாங்கள் முன்னேற இந்த பசுக்களை நாங்கள் வளர்ப்போம் என்று கேட்டு சித்தன்கேணி அருள்மிகு நாகன்னி ஐயா அவர்கள், சித்த ஞானகுரு இந்திரன் ஐயா அவர்கள் உண்மையிலே இந்த பசுக்களை பேண வேண்டும் என்பதிலே மிக கடுமையான கைங்கரியம் எடுத்து வருகிறார்கள். அவர்கள் இங்கே வருகை தந்து வருடந்தோறும் வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிப்பது எங்களுக்கு சிறப்புக்குரியது என்று கூறி நன்றி வருகிறேன். வணக்கம், நன்றி.